ஹரஹர நம பார்வதி பதஜே. தென்னாடுடைய சிவனே போற்றி. லம்போதரம் சாமணிபம் கணேசம் குடாரமக்ஷசுதமூர்தகாப்யாம் சலட்டுகம் தந்தமதகராப்யாம் வாமேதராப்யாம் ச ததானமீட்டே ஆதிபூஜ்யாய தேவாய தந்தமோதகதாரிணே வல்லபா பிராணகாந்தாய ஸ்ரீ கணேசாய மங்களம். ஸ்ரீ கணேசாய மங்களம். பாரத தேசத்துல அறுவகை வழிபாட்டுல கணபதியினுடைய வழிபாடு ரொம்ப புராதானமானது. கணபதியை வழிபட்டு எந்த காரியத்தை பண்ணினாலும் அந்த காரியமானது ஜெயமாயிடுறது. அதுல திருநெல்வேலியில மணிமூர்த்தீஸ்வரம்ங்கிற பிள்ளையார், இந்த இடத்துக்கு மணிமூர்த்தீஸ்வரம்னு பேரு. இங்க இருக்கிற பிள்ளையார் உச்சிஷ்ட விநாயகர். பிள்ளையார் பதினாறு வகையான கணபதி இருக்கார், முப்பத்தி ரெண்டு வகையான கணபதி இருக்கார். இந்த ஒரு ஒரு கணபதிக்கும் ஒரு ஒரு தியானம், ஒரு ஒரு வடிவம், ஒரு ஒரு தோற்றம், ஒரு ஒரு குணம், அந்த கணபதியை வழிபடுறதுனால ஏற்படக்கூடிய அனுகிரகம், இதெல்லாம் தனித்தனியா இருக்கு. அதுல இந்த உச்சிஷ்ட கணபதிங்கிற அந்த வழிபாடுங்கிறது ரொம்ப விசேஷம், ரொம்ப ஆனந்தத்தை தருது. இந்த பிள்ளையார் எப்படி இருக்கார் அப்படின்னா, மதங்க முனிவர் யஜ்ஞம் பண்ணி அந்த மதங்க முனிவருடைய யஜ்ஞத்தில இருந்து பிரம்மாவனுடைய புத்திரிதான் ஒரு தேவி வரா. அந்த தேவியை தன்னுடைய மடியில வச்சுண்டு அனுகிரகம் பண்றாராம் இந்த கணபதி. உச்சிஷ்ட கணபதிய பூஜை இதெல்லாம் ரொம்ப விசேஷமா சொல்லியிருக்கு. சதுராவர்த்தி தர்ப்பணம்னு ஒண்ணு பண்ணுவா. இந்த பிள்ளையாருக்கே உரித்தான அந்த தர்ப்பணம் அது. அந்த கணபதியும் அந்த தேவியும் எப்படி இருப்பா அப்படின்னா, கணபதியினுடைய துதிக்கை அம்பாளுடைய சிருஷ்டி பாகத்துல இருக்கும். அம்பாள் வந்து கணபதி ஆலிங்கனம் பண்ணிட்டு கணபதியினுடைய தொப்புள் கொடிய தொடுவா. பிரபஞ்சத்தினுடைய படைப்புக்கு காரணமான ஒரு அமைப்பு இது. பிரபஞ்சத்தையே படைக்கிறாராம் கணபதி. கணபதியினுடைய வயிற்றுல எல்லாமே இருக்குங்கிறது கணபதி சகசிரநாமம். குச்சிஸ்வ யக்ஷகந்தர்வ ரக்ஷகன்னர மானுஷாஜ நமஹான்னு கணபதி சகசிரநாமத்துல ஒரு நாம. குச்சினா வயறு, யக்ஷ கந்தர்வ ரக்ஷ கிண்ணற மானுஷாஜ நமஹா, அந்த நாமாவளியாகப்பட்டது இந்த உச்சிஷ்ட கணபதியை தான் குறிக்கும். இந்த உச்சிஷ்ட கணபதிய தசமகா வித்யால தாராங்கர தேவியோட சம்பந்தப்பட்டது. ஆறு ஆதாரங்களை ஆறு ஆதாரங்கள்ல ஆக்ஞா சக்கரமுத்தருக்கு பிரகாசமாகணும்னால் உச்சிஷ்ட கணபதியை பிரார்த்தனை பண்ணுவோம்.
அப்பேற்பட்ட உச்சிஷ்ட கணபதி துவஜஸ்தம்பத்தோட ராஜகோபுரத்தோட தனி கோவிலோட இருக்கக்கூடிய இடம் மணிமூர்த்தீஸ்வரம். வித்யாகரங்கிற ஒரு அசுரன் நிறைய தபஸ் பண்ணி அரிதான வரங்கள், எந்த ஆயுதத்தினாலேயும் தான் மடியப்படாது, ஸ்திரியால மடியப்படாது, புருஷனால மடியப்படாது, இப்படி எல்லாம் ஏகப்பட்ட வரம். எல்லா வரத்தையும் வாங்கின்ற பிற்பாடு தான் ராஜாவா உட்காந்துட்டான். தேவலோகத்துல போய் தேவேந்திரனை தகர்த்து தான் போய் உட்காந்துட்டான். தேவேந்திரன் என்ன பண்றதுன்னு தெரியல. தேவேந்திரனுடைய கணபதியை பூஜை பண்ற. தேவேந்திரன் வருண பகவானோட கூட கணபதியை பூஜை பண்ற. வருண பகவானோட கணபதியை பூஜை பண்ணோடனே கணபதி பிரத்யட்சமாகி கவலைப்படாத, உனக்கு அனுகிரகம் பண்றேன்னு அந்த தோற்றம்தான் நேரடியா அந்த வித்யாகரண சம்ஹாரம் பண்றதுக்காக ஒரு தோற்றத்தை எடுக்கிறது ஸ்திரி புருஷ ரூபமாக சுவாமி காட்சி. எப்படி சிவபெருமான் அர்த்தநாரீஸ்வரரா இருக்காரோ அது மாதிரி சுவாமி பிள்ளையார் அழகான அந்த வல்லபா தேவியோட தாரா தேவியோட நீல சரஸ்வதிங்கிற அந்த தேவியோட காட்சி கொடுத்த அந்த தேஜஸ அந்த அசுரனால பார்க்க முடியல. அவனை சம்பாரம் பண்ணணுங்கிறது இல்ல, அவ்வளவு தேஜஸ், அவ்வளவு பிரகாசம். சூரிய ஒளி அஞ்சு நிமிஷம் பட்ட உடனே போறோம், சீக்கிரம் முடிச்சிருங்க தர்ப்பணத்தைன்றோம். நம்மளால உட்கார முடியல. தர்ப்பணம் பண்றதே இந்த இந்த ரெண்டு விரலுக்கு நடுவுல போய் சேரக்கூடிய அர்க்கியம் இருக்கு பாருங்க, இந்த திலோதகம் இருக்கு பாருங்க, அவளுக்கு உணவா போறது. அவனா நீங்க நினைக்கிறல் பத்தேலா, அவ மரிச்ச பிற்பாடு ரூபம் பெடுத்து, நமக்கு தெரிஞ்ச ரூபம் பெடுத்து, அவள் இருக்கிற ஸ்தானம் இருக்கு. வசு ருத்ர ஆதித்ய சுரூபானாம்ங்கிறோம். அப்ப அந்தந்த ஸ்தானங்கள்ல இருக்காவ. அப்போ அவளுக்கு இந்த அர்க்கியம் போறது. ரொம்ப சந்தோஷப்படுறாளாம். நாம தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு தீர்த்தம் ஒரு ரெண்டு எல்லையும் சேர்த்து இதுல விட்ட உடனே பித்ருக்கள் அவ்வளவு பிரீத்தி அடைகிறா, அளப்பரிய பிரீத்தி அடைகிறாளாம். சூரிய லோகத்துலதான் அப்பேற்பட்ட சூரிய பகவான் சைத்திர மாசம் பிரதம தினத்துல சுவாமி மேல படுறாருங்க, பிள்ளையார் மேல படுறாருங்க. அந்த வித்யாகரன் அந்த தேஜஸை பார்த்துட்டு நாம் என்னமோ தேஜஸ் நினைச்சுட்டு இருந்தோம், நாம எல்லாம் நினைச்சுக்கிறோம்ல, நம்ம பெரியவான்னு நினைச்சுட்டு விடுறோம், நமக்கு நம்ம நம்ம தான் எல்லாமே நினைச்சுன்றோம்ல, பிள்ளையாருக்கு மேல எதுவுமே இல்லைன்னு அவன் சரணத்துல வந்து விழறா. அப்படியான ஒரு கணபதியான ஒரு கணபதி இங்க மணிமூர்த்தீஸ்வரம் கஷேத்திரத்துல முதல்ல கணபதியை தரிசனம் பண்ணிட்டு நம்மளுடைய காரியங்கள், நிறைய கோவில்கள் நீங்க பார்த்து எல்லாம் தெரியும், நிறைய கோவில்கள். அதுல கணபதியினுடைய அந்த பிரதானமான அந்த உச்சிஷ்ட கணபதிய அப்படி அழகா மடிச்சு உட்கார்ந்துட்டு அப்படி ஆலிங்க தேவிம் வரதாம் பிரசன்னம் அப்படின்னு ஆலிங்கனம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த கணபதியாகப்பட்டவரை நம்ம அற்புதமா தரிசனம் பண்றோம். முப்பத்தி ரெண்டு கணபதி எப்படி இருக்காரோ அது மாதிரி பலவிதமான கணபதிகள் கோயில் பிராகாரத்துல இருக்கு. பைரவர் சன்னதி இருக்கு, கணபதியனுடைய சன்னதி இருக்கு. மணிமூர்த்தீஸ்வரம் ரெண்டு புண்ணிய தீர்த்தம், வாசல்ல ரிஷி தீர்த்தம் ஒண்ணு. ஏன்னா தேவேந்திரன் என்ன பண்றான் அப்படின்னு கேட்டாக்கா நேரா போய் சரணத்துல, யார் சரணத்துல? குரு பகவானுடைய சரணத்துல விழணும். இந்த குரு பகவான் நீ கவலைப்படாத, உனக்கு உனக்கு அனுகிரகம் உண்டு, பிள்ளையாரை புடிச்சுக்கோ அப்படின்னு வழி. குரு இல்லைன்னா எதுவுமே பண்ண முடியாது. அதனால ரிஷி தீர்த்தம்னு ஒரு தீர்த்தம் இருக்கு. சூத்திரபாத தீர்த்தம், எந்த வழி எந்த வழியா போனால் எதை அடையலாம், சூத்திரபாத தீர்த்தம்னு ஒரு தீர்த்தம் இருக்கு. ரெண்டு விருட்சம் இருக்கு, வன்னி மரம் பனை மரம், ரெண்டு ஸ்தல விருட்சம் இருக்கு. அழகான கோவில் இது. திருநெல்வேலி வந்தோம் அப்படின்னாலே இந்த வந்து பிள்ளையாரை பார்த்துட்டு போனோம்னா அவ்வளவு அனுகிரகமான ஒரு மூர்த்தி இவர். இவர்கிட்ட நம்மளுடைய புண்ணிய யாத்திரை தாமிரபரணி புண்ணிய யாத்திரைய கணபதியை பிரார்த்தனை பண்ணிட்டு ஆரம்பிக்கிறோம். எல்லா காரியங்களும் நமக்கு ஜெயகரத்வஜேன பிராப்தியர்த்தம்னு சங்கல்பம் பண்றோம் பாருங்க. அது மாதிரி கணபதி அந்த துதிக்கையினால தூக்கி விட்டு அனுகிரகம் பண்ண போறார். பிள்ளையார பிரார்த்தனை பண்ணிப்போம். ஜெய் லம்போதர மூர்த்திக்கு, விக்ன விநாயக மூர்த்திக்கு.